ராஜலட்சுமி அம்மா ஆதரவு ஆசியோடு முதல்வரின் கருணையோடு இருக்கு.
ப்ரோ சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
இந்த அம்மா ராஜலட்சுமி அம்மா ஆதரவு ஆசியோடு முதல்வரின் கருணையோடு இருக்கு.
நீங்கள் நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்களா?
ரைட், சொல்லிடுங்க.
நான்
யோ நிறுத்தியா, நானே திமுகவுக்கு சொம்படிச்சு தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வாங்கியிருக்கேன், எப்படி சொம்படிக்கணுன்றதை நீயே எனக்கு சொல்லித்தரியா அப்படின்ட்டு கமல் மைண்டில் நினச்சிருப்பாப்புல. சரி, அதை ஒரு பக்கம் விடுங்க. இப்போ இந்த வீடியோ வந்து இணையத்தில் ரொம்ப வைரலாக போய்ட்டுருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்வி கேட்குறாருல, அம்மா ராஜலட்சுமியின் ஆதரவோடு ஆசையோடு தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆதரவோடு இந்த பதவிக்கு வந்தேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா, அவரை பற்றி தான் இப்போ விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய அவரும் ஒரு சொம்பு தான். மூத்த பத்திரிகையாளர்னு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவரும் சில சொம்பு தான் அவர். இந்த ராஜலட்சுமி அம்மாவோட ஆசையோடு சொல்லியிருப்பார் இல்லையா, அது அப்புறம் பார்க்கலாம். அவங்க யாருன்ற என்னன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இவர் பேர் வந்து பாலு. இவர் தினமலரில் வேலை செஞ்சிட்ருக்கிறதா சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டு. இப்போ எங்கே வேலை செய்கிறான்னு தெரில. இவர் வந்து திரு கமலஹாசன் அவர்கிட்டையும் சரி எல்லாருக்கிட்டையுமே இந்தமாரி ஒரு கேள்வி வைப்பார். இதுமாரி அவங்க சொல்ல வேண்டியதை இவரே வந்து எடுத்து சொல்கிறதா சொல்லுவாப்புல. எல்லா இடத்தையும் எல்லா மீட்டிங்லேயும் ப்ரெஸ் மீட்லேயும் இந்த ஒரு இதை பார்த்துட்டே இருக்கலாம். இவரை முன்னின்று எதோ செய்கிற மாதிரியே ஒரு பாவனை காட்டிகிட்டே இருப்பார். இவர் பேர் பாலு, அதான் அவர். அடுத்தது திமுகவினுடைய யாருக்கிட்ட வந்து திமுகவோட ப்ரெஸ் மீட் நடக்கும்போதெல்லாம் இவர் ஃபன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாப்புல. ஆனால் இந்த திமுக சொம்படிக்கிறவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருப்பாப்புல. ஆனால் நேர்மையானவர்கிட்ட இவர் மாட்டினா இவரோட கதி என்ன வந்துறீங்களா? அந்த வீடியோவை பார்த்துருங்க. இவர் நேர்மையானவங்கள்ட்ட ரெண்டு பேர்கிட்ட வாங்கி வாங்கி கட்டி கொண்டு சிக்கியிருக்காரு. அது யாருன்றதையும் பார்த்துருங்க.
அம்மா ராஜலட்சுமி அம்மா ஆதரவு ஆசியோடு முதல்வரின் கருணையோடு இருக்கு.
நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்களா?
ரைட், சொல்லிடுங்க.
நான்
7 எம்எல்ஏக்கள் விஜயகாந்தியிடமிருந்து அதிமுகவுக்கு பிரிந்து சென்றபோது மதுரைக்கு செல்ல ஏர்போர்ட்டுக்கு வந்த விஜயகாந்தியிடம் இந்த நபர் தான் பேட்டி எடுப்பார். பேட்டி எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டார். ஆனால் விஜயகாந்தோ விட்டு அடிக்காத குறையாக விரட்டி விட்டாப்புல. அப்போ இந்த மூத்த பத்திரிகையாளர்லாம் பொங்குனானுவோ அவர் தான் இந்த பாலு. இவர் மட்டும் இல்லை, இப்போ அடுத்து இன்னொருத்தர் வச்சு அரைஞ்சிருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, ரஜினிகாந்த் தான். அவர்கிட்டையும் இந்த சில்மிஷத்தை காட்டிருப்பார். ஆனால் அவரும் மூடிட்டு போறியான்னு சொல்லி அடிக்காத குறையாக விரட்டி விட்டுருப்பாப்புல. அந்த வீடியோவும் பாருங்கள்.
அண்ணா அண்ணா அண்ணா, அடுத்த படத்தை சொல்லிட்டு கிளம்புங்க. அண்ணா, அண்ணா, அடுத்த அப்புறம் ஒரே வழி, அதை மட்டும் சொல்லிடுங்க.
ப்ரோ சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்லை, அம்மா ராஜலட்சுமி அம்மா ஆதரவு ஆசியோடு முதல்வரின் கருணையோடு இருக்கிறது.
நீங்கள்
அந்த ராஜலட்சுமி யாருன்றது தான் இப்போ கேள்வியாக இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது வேறு யாரும் இல்லைங்க, கமலுடைய தாயார் அவர்கள். கமலுடைய அப்பா பேர் சீனிவாசன், அம்மா பேர் ராஜலட்சுமி. அதை தான் ராஜலட்சுமியோட ஆசையோடன் சேர்த்துருக்காரு. அது சரி, ஆனால் இந்த இடையில இன்னொன்று சேர்த்தாரு, அது என்னது? முதல்வரோட ஆசையோடுன்ட்டு. இந்த ஒரு கேடுகட்ட இதுக்கு தான் சொம்பு தூக்குறது தான் இந்த நிருபரோட வேலை என்பது இதுலேருந்து தெரிஞ்சுங்க.